யோபு ஆமென் புஸ்தகம் ஆமென் 42ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். கண்களை மூடுவோம். யோபு பக்தன் சொல்கிறார், ஆமென், நம்மை போல ஒரு பாடுள்ள மனிதன் தான், சோதனைகளை அகப்படுத்தப்பட்ட ஒரு மனிதன் தான், அந்த சோதனையினாலே எல்லாவற்றையும் இழந்த மனிதன் தான். தன் ஜீவன் போக எல்லாவற்றையும் இழந்தார். சரீர சுகத்தை இழந்தார், தன்னுடைய சுக வாழ்வை இழந்தார், தனக்கு இருந்த ஆஸ்திகளை இழந்தார், தனக்கு இருந்த மனைவி பிள்ளைகளை, ஆமை, மனைவி தவிர பிள்ளைகளை இழந்தார். எத்தனையோ நன்மைகளை இழந்த ஒரு மனிதன் சொல்லுகிறார், ஆமென், கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது, நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்று சொல்கிறார். காலவெளியிலே ஆண்டவர் அந்த வாழ்க்கையில அந்த வார்த்தையை கொண்டு அவர் பேச வல்லவராயிருக்க. நேசப்பிதாவே, இந்த கரத்தில் அடிமை தாழ்த்துகிறேன். கூடி வந்திருக்கிற சபைக்கு முன்பாக நீர் அடியானை தகுதிப்படுத்தும், நீர் அடியானை மறைத்து நீர் பேசும் அப்பா. இந்த சபைக்கு உபதேசத்தை ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை, உம்முடைய சத்தியத்தை நீர் போதிக்கும்படியாய் ஜெபிக்கிறையா. பரிசுத்த ஆவியானவருக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். அடிமை தாழ்த்துகிற கரத்தில் வேண்டுகிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அல்லேலூயா.
வல்லவர் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர்.
நாம் ஆராதிக்கிற தேவன் யாருங்க? சகலத்தையும் செய்ய வல்லவர். அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா.
ஒன்றை அல்ல, இரண்டை அல்ல, ஆமென், சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் யாருங்க?
வல்லவர்.
சர்வ வல்லவர். அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, சகலமும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது, சகலமும் அவரால் உண்டாக்கப்பட்டது, சகலமும் அவருக்கென்றே ஏற்படுத்தப்பட்டது. அல்லேலூயா. ஆகவே இந்த வேத வசனத்தினாலே நாம் அறிந்து கொள்வது என்ன?
அல்லேலூயா.
ஆகவே இந்த உலகம், இந்த உலகத்தின் குடிகள், இந்த உலகத்தின் எல்லாமே தேவனால் உண்டாக்கப்பட்டது. அல்லேலூயா. அவராலே அல்லாமல் வேற ஒருவரால் என்ன செய்ய முடியாது, உண்டாக்கப்படவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
முடியாது.
இன்றைக்கும் மனிதர்கள் எதை எதையோ உருவாக்குகிறார்கள், எதை எதையோ படைக்கிறார்கள். ஆனால் எல்லாம் அவர்களுடைய ஆமை கைகளினாலே அது என்ன செய்யப்படு, அழிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா, ஆமென். அது அவர்களுக்கு உதவாமல் போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தேவனாய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், பயப்படாதிருங்கள், நான் உங்களுக்கு முன்பாக போகிற கர்த்தர். அல்லேலூயா. நான் தடைகளை நீக்கும்படியாக உங்களுக்கு முன்பாக நான் போகிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த முழு உலகத்தை அவர் படைத்திருந்தாலும், முழு உலகத்தை அவர் சிருஷ்டித்திருந்தாலும், எத்தனையோ நன்மைகளை நமக்காக உண்டாக்கி இருந்தாலும், எத்தனையோ ஆசீர்வாதங்களை நமக்காக ஏற்படுத்தி இருந்தாலும், எத்தனையோ விதமான பலன்களை நமக்கு கொடுக்கிறவராக இருந்தாலும், ஆனால் தேவன் சிலரை ஆண்டவர் நமக்காக தெரிந்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய வேதம் சொல்கிறது, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே என்ன செய்யலாம்? நடக்கிறது என்று சொல்லப்பட்டது. அல்லேலூயா. அது தீமையா இருக்கலாம், அது எந்த ஒரு காரியமா இருக்கலாம். ஆகவே அது நம்முடைய வாழ்க்கையில அது வரும் பொழுது நாம் என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. அல்லேலூயா. இழப்புகளா இருக்கலாம், அல்லது நமக்கு ஒரு சேதமா இருக்கலாம், அல்லது நம்முடைய வாழ்க்கையில அது நமக்கு ஒரு ஏமாற்றமா இருக்கலாம். நம்பி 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 ஏமாற்றப்பட்டு கொண்டிருந்திருக்கலாம். நம்முடைய வாழ்க்கை என்ன செய்ய இனிமே இதுவே எதுவுமே கட்டப்படாத நிலைமையில இன்றைக்கு வரை காணப்படலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, அவர் நம்மில் அன்புகிறவர்களுக்கு சகலத்தின் நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது எந்த காரியமா இருக்கலாம், அது எப்படிப்பட்ட காரியமா இருக்கலாம், அது என்ன காரியமா இருக்கலாம், அது எவ்வளவு பெரிய காரியமா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதை நன்மைக்காக அவர் நமக்கு செய்கிறவராயிருக்கிறார். இதுவரைக்கும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடி இருக்கலாம், இதுவரைக்கும் நாம் அடைய முடியாதபடி இருக்கலாம், தடை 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 என்றே சொல்லி காணப்படலாம். ஆனால் தேவன் ஒன்றை செய்ய நினைச்சிட்டாருன்னா அது மனிதனால அது என்ன செய்யும்? தடை பண்ணப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் மனிதன் ஒன்றை செய்ய நினைத்தால் ஆண்டவர் என்ன செய்வதில்லை? அதை தடை பண்ணுவது அல்ல. அல்லேலூயா. அந்த தடைகளை நீக்கிறவர் தான் நம்முடைய கர்த்தர். அல்லேலூயா. தேவன் நமக்கு ஒன்றை செய்ய நினைக்கும் போது சத்துரு நமக்கு தடை பண்ணலாம், மனிதர்கள் நமக்கு தடை பண்ணலாம், சமுதாயம் நமக்கு தடை உண்டு பண்ணலாம், ஆகவே தேசம் நமக்கு, அதிகாரங்கள் நமக்கு தடையாய் நிற்கலாம். ஆனால் தேவன் ஆமென் செய்ய நினைக்கும் போது தடை பண்ணலாம், ஆனால் அதை கர்த்தர் நீக்கி போடுகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. அதை நீக்கி போடுகிற தேவனாயிருக்கிறார். மனிதன் நமக்கு என்ன செய்யலாம்? தடைகளை தான் கொண்டு வர முடியும் ஒழிய அவன் வேற ஒன்றும் செய்ய முடியாது. அல்லேலூயா. ஏனென்றால் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் நம்முடைய தேவன். அல்லேலூயா. எல்லாவற்றையும் நமக்கு செய்து முடிக்கிற தேவன். வேதம் சொல்லுது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறார் என்று வேதம் சொல்லுது. அல்லேலூயா. அப்ப அதுல என்றுமே இல்லை. அதுல நம்ம எதையுமே சொல்லுவதற்கு ஒன்று இல்லை. குறை சொல்வதற்கோ அல்லது குற்றம் சொல்வதற்கோ அல்லது தேவன் ஆமே ஒன்றை செய்ய இயலாதவர் என்று சொல்வதற்கோ அதுல ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. எல்லாவற்றையும் அவர் நன்றாய் செய்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். ஆகவே வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் வாசிக்கலாம். ஆமென். மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம், ஆமென், 13 14 வசனத்தை 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம்.
தடைகளை நீக்கி போடுகிறவர்
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி
அவர்கள் தடைகளை நீக்கி
வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக
அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார்.
கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார்.
கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். அல்லேலூயா.
வெறும் தடைகளை நீக்கி போடுகிறவர் மாத்திரம் அல்ல நம்முடைய தேவன். அல்லேலூயா. வெறும் தடைகளை மாற்றும் தகர்க்கிறவர் அல்ல. ஆகவே தடைபடுகிற நேரத்துல மாத்திரம் அவர் வந்து நம்மோடு கூட இருக்கிற தேவன் அல்ல. அழகாய் சொல்லுகிறது, நம்முடைய தேவன் யார், நம்மை நடத்துகிறவர் யார், நமக்கு முன் செல்கிறவர் யார், நம்மை ஆமை முன்னின்று நடத்துகிற தேவன் எப்படிப்பட்டவர், அவருடைய கிரியைகள் எப்படிப்பட்டது, அவருடைய வல்லமைகள் எப்படிப்பட்டது, அவருடைய அதிகாரங்கள் எப்படிப்பட்டது, அவருடைய ஆளுகைகள் எப்படிப்பட்டது என்று மிக தெளிவாய் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அங்கே பார்த்தோம், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. அல்லேலூயா. ஆனால் இங்கே சொல்லுகிறார், தடைகளை நீக்கப்படுகிறவர் அவர்கள் முன்பாக நடந்து போகிறார். அல்லேலூயா. அவர் நடந்து போவார், அவர் நடந்து வருவார் என்று சொல்லவில்லை, அவர் நடந்து போகிறார். அல்லேலூயா. அவர் என்ன சொல்றார்? தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசிக்க அவர்கள் என்ன சொல்றாரா?
அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
அவர்கள் அங்கே நடந்து போகிறார்.
அவர்கள் தடைகளை நீக்கி வாசலுக்குள் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். நல்லா கவனிங்க, வேத வசனத்தை நல்லா கவனிங்க. மூன்று காரியம். ஒன்று, ஆமென், தடைகளை தேவனே உண்டு பண்ணுகிறார். இன்னொன்று சாத்தான் உண்டு பண்ணுகிறார். இன்னொன்று நாமே தடையா இருக்கிறோம். அல்லேலூயா. நம்முடைய தவறுகள், நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய பாவங்கள் நமக்கு தடையா இருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே இதை நன்றாய் கவனிக்க வேண்டும். இங்கே சொல்லுகிறார், முதலாவது அவர் அங்கே யோபுல பார்த்தோம், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அல்லேலூயா. அவர் செய்ய நினைத்தது தடைபடாதுன்னு பார்த்தோம்.
அல்லேலூயா.
ஆனால் ஏன் இன்றைக்கு வரைக்கும் சில காரியங்கள் நமக்கு தடையா இருக்கின்றன? கட்டப்பட முடியவில்லை, பிள்ளைகள் படிப்பிலே பல தடைகள், ஆகவே சில ஆசீர்வாதங்களை சில தடைகள், சில முயற்சிகளை தடைகள், சில வழிகளை நமக்கு போக முடியாத தடைகள் காணப்படுகிறது. ஏன் இன்னமும் நம்முடைய தடைகள் முழுவதுமாய் நீங்காமல் இருக்கிறது காரணம் என்ன? நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வேதம் சொல்கிறது, ஆமை, ஆராய்ந்து பார்க்கும்போது அவைகளால் நமக்கு என்ன உண்டா? வழிகள் உண்டு என்று சொல்கிறார். அல்லேலூயா. ஆகவே கர்த்தர் நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம் என்று சொல்கிறார். ஆலோசனைக்காரர் அநேகர் உண்டானால் காரியங்கள் சித்தியாகும் என்று சொல்லுகிறார். அதுபோல ஆமென், நாம் ஆலோசனை செய்ய வேண்டும், நாம் என்ன செய்ய ஆராய்ந்து பார்க்க வேண்டும், நாம் நிதானித்து அறிய வேண்டும், நாம் என்னை சோதித்து அறிய வேண்டும். வேதம் இதெல்லாம் நமக்கு சொல்லுகிறது. அல்லேலூயா. வெறும் தடை தடை என்று மாத்திரம் நம்ம சொல்லிக் கொண்டிருக்காதபடி அந்த தடை நீக்குவதற்கு ஆண்டவர் பல காரியங்களை சொல்கிறார். நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், நாம் நிதானித்து அறிய வேண்டும், நாம் சோதித்து பார்க்க வேண்டும், நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆலோசனை கேட்க வேண்டும். அல்லேலூயா. ஆலோசனை கேட்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய புத்தி கெட்டாத, ஒருவேளை நம்ம சிந்தைக்கு புலப்படாத, ஒருவேளை நம்ம உள்ளத்துல நம்முடைய நினைவுல நமக்கு தோன்றாத சில காரியங்கள், சில தடைகள் நமக்குள்ள இருக்கலாம், அல்லது நம்மை சுற்றி இருக்கலாம், அல்லது தேவனே நமக்கு என்ன செய்திருக்கலாம், அதை கொடுத்திருக்கலாம். அல்லேலூயா.
பார்க்கிறோம், யோபை சோதிக்கும்படி தேவன் என்ன செய்தாரா? அனுமதி கொடுத்தார். அல்லேலூயா. ஆமென். பார்க்கிறோம், அங்கே தானியேல், சாத்ராக், மேஷாவை கர்த்தர் தான் அனுமதி கொடுத்தார். அல்லேலூயா. ஆமென். யோபுவை ஆண்டவர் சோதிக்கும்படி மாத்திரம் யோசேப்பை கர்த்தர் என்ன செய்தார்? அப்படிதான் நடத்தினார். ஆகவேதான் யோசேப்பு சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு என்ன தீமை செய்து கர்த்தர் அதை நன்மையாய் முடிய, எதற்காக? வெகு ஜனங்களை ரட்சிக்கும்படிக்காக. அல்லேலூயா. வெகு ஜனங்களை ஆதாயப்படுத்தும்படியாக, வெகு ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக கர்த்தர் பல நேரத்துல நம்மை துன்பத்தின் வழியில, பாடுகளின் வழியில, உபத்திரவத்தின் வழியில, கடினமான பாதையிலே நம்மை நடத்தலாம். நம்ம அடி வைக்கிற ஒவ்வொரு அடிகளும் நமக்கு என்னவா இருக்கலாம்? ஒரு தடையாய், தடை கற்களாய் இருக்கலாம். ஒவ்வொரு பாதையும் தடை கற்கள் அதிகமாய் நமக்கு காணப்படலாம். ஆனால் நாம் பயப்பட வேண்டாம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் செய்ய அவர் ஒன்றை செய்கிறாராம், நாம் ஒன்றை செய்யும்படி அவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? தடைகளை நீக்கப்படுகிறவர் அவர்கள் முன்பாக கடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படியானா என்ன சொல்லுகிறாரு? நான் தடைகளை நீக்கி போடுகிறேன், உனக்கு முன்பாக போகிறேன், ஆகினால நீ சுகமா இருன்னு சொல்லல, ஆகினால நீ தூங்கி கொண்டு இருந்து சொல்லல, ஆகையினால நீ என்ன செய்? ஆமா, எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டாம், ஆமா, அழகா நீ என்ன செய், அமர்ந்திரு என்று சொல்லல. இஸ்ரவேல் ஜனங்கள், ஆமென், செங்கடலை என்ன செய்தார்கள்? தடையை அவர் கடப்பதற்காக எவ்வளவு பிரயாசப்பட்டாங்க தெரியுங்களா? எவ்வளவு தூரம் அவங்க, ஆமா, கடந்து வர வேண்டியிருந்தது தெரியுங்களா? அதே மாதிரி யோர்தான் அங்கே நடந்த ஆசாரியருடைய கால்கள் அது படுவதற்கு முன்பாக அந்த ஆசாரியர்கள் என்ன செய்ய வேண்டியது? அங்கே அநேக பாதைகளை கடந்து வர வேண்டியிருந்தது. எரிகோ தடையை, ஆமென், இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி தடுத்தார்கள்? 7 முறை அந்த பெரிய பட்டணத்தை சுற்றி வந்தார்கள். அல்லேலூயா. சும்மா கர்த்தர் தீர்க்கவில்லை, உடைக்கவில்லை. எரிகோவின் தடைகள் சும்மா நீங்கவில்லை, அது சாதாரணமாய் நீங்கவில்லை. ஜனங்கள் அதற்காக என்ன செய்தார்? பிரயாசப்பட்டார்கள். அல்லேலூயா. அதற்காக தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்கு தங்களை கீழ்ப்படிந்தார்கள். 7 முறை அவங்களை என்ன செய்யும்படி? சுற்றி வரும்படி சொன்னார். அது பெரிய பட்டணம். பாருங்கள், அதை சுற்றி வருவதற்கு எவ்வளவு நாட்கள் ஆயிருக்கும், எவ்வளவு நேரங்கள் ஆயிருக்கும், எவ்வளவு காலங்கள் ஆயிருக்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கும் அதை தான் வைத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த பாதை தான். அவர் என்ன நடந்தாரோ, அவர் என்ன செய்தாரோ, அவர் எப்படி இந்த உலகத்தை ஜெயித்தாரோ, அப்படிதான் ஜெயம் நமக்கு. அல்லேலூயா. ஆகவே அதை பின்பற்றிதான், அதை நாம் செய்தால்தான் ஆண்டவர் இங்கே சொல்கிறார், அவர்கள் தடைகளை நீக்கி வாசலில் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அங்க பார்த்தோம், தடைகளை நீக்கப்படுவர் அவர்களுக்கு முன்பாக போவார், ஆனால் அவர்கள் தடைகளை நீக்கி என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு வசனம். ஆகவே தடைகள் வருவது அவசியம். அது எவனால் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. ஆனால் தடைகளை கடந்து போவது நம்முடைய கடமை, நம்முடைய வேலை. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை. அல்லேலூயா. ஆமென். பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயே என்பது கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளை. அல்லேலூயா. ஆமென். என்னை அல்லாமல் வேற தேவனை நீங்கள் சேவிக்க வேண்டும் என்பது கட்டளை. நீங்கள் அடுத்து சொல்ற கற்பனை, உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு, ஆமென், சரீரத்தோடும் உன் முழு பலத்தோடும் உன் தேவனாய கர்த்தரை அன்பு கூரு. இது கற்பனை. அல்லேலூயா. ஆண்டவரா எப்படி அன்பு கூறணும், ஆண்டவருடைய கட்டளைக்கு எப்படி நம்ம கீழ்ப்படியணும், ஆண்டவருடைய உபதேசத்துக்கு எப்படி நம்ம, ஆமா, செவி கொடுக்கணும் அப்படின்னு வேதம் சொல்லுது. இதெல்லாம் நம்ம செய்யும் போதுதான், ஆமென், தடைகள் என்ன செய்யும்? விலகும். அல்லேலூயா. இங்க சொல்லுகிறார், சாதாரணமா என்ன செய்யல பரிசுத்தவான்கள், நமக்காக முன்வைத்து போகல. அநேக ஜெயத்தை வச்சுட்டு போயிருக்காங்க, அநேக நன்மைகளை வச்சுட்டு போயிருக்கிறாங்க பரிசுத்தவான்கள், அநேக சாட்சிகளை நமக்கு வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்க என்ன செய்றாங்க? பாடுகள் வழியாய், உபத்திரவங்கள் வழியாய், ஆமென், கஷ்டங்கள் வழியாய் அவர்கள் தான் என்ன செஞ்சாங்க? நடந்தாங்க. ஆகையினால அவங்க நம்ம சாட்சியா இருந்தாங்க. இங்க சொல்லுகிறார், அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அல்லேலூயா. நல்லா கவனிக்கணும். வாசலால் ஆண்டவர் சொல்ல, நானே வாசல், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அல்லேலூயா. இப்ப நம்ம எந்த வாசல்ல பிரவேசிக்கணும்னு சொல்லுகிறார். அல்லேலூயா. அவருடைய வாசல், அவருடைய வழி, அவருடைய சத்தியம், அவருடைய வார்த்தையில தான் நம்ம நடக்கணும். அதுக்காக உலகத்துல இருக்கிற வழிகளை நம்ம நடந்துடக்கூடாது. ஆகவே உலகம் காட்டுகிற பாதையில போயிடக்கூடாது. இன்னைக்கு உலகம் பல வழிகளை நமக்கு என்ன செய்யுது? உதவி செய்து முன் வந்து இருக்கிறது. எதற்காகனா நம்ம என்ன செய்ய முடியாது? அழிக்கும்படிக்காக. அல்லேலூயா. ஆனால் தேவன் நமக்கு என்ன செய்றார்? எல்லா வழிகளை அடைத்து தம்முடைய வழியிலே நடக்கும்படி செய்கிறார். அல்லேலூயா. பல நேரங்களில் பல வழிகளை கர்த்தர் நமக்கு அடைக்கிறார்னா அவருடைய வழியிலே நடப்பதற்கு. அல்லேலூயா. அவருடைய பாதையிலே நடப்பதற்கு, அவருடைய வழியிலே செல்வதற்கு. ஆகவே நாம் ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், நிதானித்து பார்க்க வேண்டும், சோதித்து பார்க்க வேண்டும், உணர்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவர்.